ஹாய்ங்க எல்லாருக்கும் குட் மார்னிங். டின்னருக்கு குழிப்பணியாரம், நல்ல காரசாரமான கார சட்னி அதான் பண்ண போகிறேன். ஆக்டர் ஜெயம் ரவியோட ஃபோட்டோ போட்டிருந்த போது ஒரு சில பேர் டிஎம் பண்ணியிருந்தீங்க. உங்கள் ஸ்டோரி சொல்லுங்கள், எப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்தீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, ப்ளீஸ் சொல்லுங்கன்னு ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட டிஎம்மில் கேட்டிருந்தீங்க. ஸோ பேசிக்கிட்டே குக் பண்ணலாமா? நான் இன்ஜினியரிங் தான் படிச்சுட்டு இருந்தேன், சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட். அப்பாவோட ஒரு இன்கம் தான். சரி எதுனா பார்ட் டைம் ஜாப் போகலான்னு நினைக்கும் போது காலேஜ் பக்கத்துலேயே ஒரு சேனல் இருந்தது. அங்கே தான் வந்துட்டு எனக்கு நைன் டு ஃபைவ் காலேஜ், அப்புறம் ஒரு சிக்ஸ் போல் எனக்கு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ சிக்ஸ் டு செவன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போவேன். மந்த்லி ஒரு three thousand to four thousand வரைக்கும் அப்பயே பார்ட் டைமில் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன். அது அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி நானும் நல்லா ஸ்பீச் பேசுவேன்னா அதனால நிறைய அப்ரிஷியேஷன் கிடைக்கும். எதுனா பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்ணும்போது என்ன தான் வந்து பண்ண சொல்லுவாங்க. காலேஜும் முடிச்சாச்சு. எனக்கு கோடிங்ஸ்லாம் சுத்தமாக வரவே வராது. சரி நம்ம இந்த லைன்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு டூ மந்த்ஸ் வந்துட்டு ஆங்கரிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து ஜெயம் ரவியோட ஒரு மூவி வந்திருந்தது. அவங்கள இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். நிறைய செலிப்ரிட்டிஸை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்கிறேன், இசையருவியில் கூட விஜே ஆகிறதுக்கான சான்ஸ் கிடைச்சது. இப்போல்லாம் சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. இதெல்லாம் நான் பிஃபோர் மேரேஜ் சொல்கிறேன். நான் மீடியாவில் இருக்கிறதே என்னோட ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல. நிறைய ஆர்குமெண்ட்ஸ்க்கு அப்புறம் சரி உனக்கு பிடிக்காது நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மீடியா விட்டு ஃபுல்லாகவே வந்துட்டேன்.